To Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது முப்பது நாள் முப்பது சட்னி. அதில் டே அஞ்சாவது சட்னி. இன்னைக்கு அஞ்சாவது நாள் தண்ணி சட்னி வைக்க போகிறேங்க. அதுக்கு தேங்காய் இல்லாத தண்ணி சட்னி. ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு வெங்காயத்தை போட்டுக்கிறேன். கொஞ்சம் காஞ்ச மிளகாய், ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். எல்லாம் எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கணும். இந்த மதுரை தண்ணி சட்னின்னு கூட சொல்லுவாங்க. தேங்காய் இல்லாத சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இது. ஒரு அரை கப்பு உடச்ச கடலை போட்டுக்கிறேங்க. போட்டு ஒரு கிண்டு கிண்டி ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சிக்கணுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். ஒரு வெங்காயம் எடுத்து போட்டுக்கிறேன். பொடியாக நறுக்கிற வெங்காயம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சட்னி ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சட்னியை இதில் எடுத்து ஊற்றிடணும். அவ்வளோதாங்க.
முப்பது நாள் முப்பது சட்னியில் அஞ்சாவது நாள் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இட்லியில் நிறைய ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இட்லி மேலே ஊற்றி சாப்பிடணும்.